விஷயத்தை நீங்கள் நினச்சி பாருங்கள். என்னன்னு கேட்டால், ஒருத்தருக்கு ஒரு உணவு கொடுக்குறோம், அது வந்து திருப்தியாக அவங்க சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறோம். அதை கண்ட மேனிக்கு உழப்பி அது ஒரு கசகசன்னு பண்ணி அதை நீங்கள் கொடுத்தா நல்லா இருக்குமா? அதே மாதிரி இறைவனுக்கு நீங்கள் மாலை பூ மாலையெல்லாம் கொண்டு போய் போடுறீங்க. அந்த மலர் மாலை வந்து வாடாமல் கசங்காமல் அழகாக கொண்டு போய் போடணும்னு தான் நினைக்கிறீங்க. அப்புறம் என்ன நீங்கள் கொடுக்கக்கூடிய நெய்வேத்தியத்தில் மட்டும் ஏன் இந்த மாதிரி அசிங்கத்தை பண்ணுறீங்க? ஒரு தெளிவை வச்சுக்குங்க. இப்போது ஒரு சாதாரணமாக இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொன்றும் படைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருக்குது. நீங்கள் அந்த வழிமுறையில் இவ்வளோ இவ்வளோ வச்சாலும் சரி, ஆனால் இறைவனை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளாஸ் தண்ணி நீங்கள் வைக்க, நீங்கள் அரிக்கல் என்னென்னமோ மாவெல்லாம் சொல்லுவாங்க, அந்த மாவில் ஒரு கைப்பிடி வச்சாலும் கூட இறைவன் வந்து ஏற்றுக்குவார். இல்லை நான் மாமிசம் தான் சாப்பிட்றேன், நான் இதுதான் வைப்பேன்னு சொல்லி நீங்கள் வேணும்னே அதை வச்சிங்கனாலும் அது ரொம்ப சந்தோஷம்தான். அதை கடவுள் ஏற்றுக்குவார், நிச்சயமாக ஏற்றுக்குவார். கடவுள் வந்து அசைவம் சாப்பிட்ட இறைவன் தான் வணங்கிட்டு இருக்கோம். நம்ம யாருமே ரொம்ப ஒரு காலகட்டத்தில் பஞ்சங்கள் பெருகி, இதெல்லாம் நான் படிச்சிருக்கிற வரலாறு சரிங்களா. பஞ்சங்கள் பெருகி எல்லாரும் ரொம்ப வறுமையில் வாடி ஒரு சூழல் வரும் பொழுது இந்த பெரும்பாலும் பஞ்சம் வந்து இந்த வறட்சி நிலையில தான் ஏற்படும். அப்போது இந்த ஒன்றுக்கு ஒன்று மூங்கில்களோ மரங்களோ ஒன்றுக்கு ஒன்று உராசி தீ பிடிச்சிரும். தீ பிடிச்சி அதில் பறவை செத்து கிடக்கும். நல்லா கேட்டுக்குங்க, பறவைங்க அதில் செத்துருக்கும். அந்த பறவைங்க செத்து கிடக்கிற அந்த மாமிசங்களை எல்லாம் உண்டு இன்றைக்கெல்லாம் அவங்க இவங்க அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேருக்கு சொல்கிறீங்களா, அவங்க எல்லாருமே இது சாப்பிட்டவங்க தான். நீங்கள் புராணங்களை ச தயவு செய்து சில விஷயங்கள் புராணங்கள் கதைகள்லாம் சொல்கிறாங்கன்னா இப்படி இப்படி நடந்துன்னு பச்சை பச்சையாக சொல்ல மாட்டாங்க. அதை மா மூடி மறைச்சி அந்த கதையை நம்மளுக்கு புரிகிற மாதிரி ஒரு தெளிவுபடுத்தி சொல்லுவாங்க. அதுதான் ஆன்மீக பெரியோர்கள் சரிங்களா. அப்போ புரிஞ்சுக்குங்க. இது வந்து என்னடா திடீர்னு இவ்வளோ இது பேசுகிறேன்னு சொன்னால் இதனுடைய ப்ராக்டிக்கலாக முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே இறைவன் உங்கள் பக்கம்தான் இருப்பார் சரிங்களா. அப்போ நம்மளுக்கு வந்து க டெய்லி கடவுள் காட்சி தர்றாருன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. இப்போ நான் ஏன்னா நான் சொன்ன என்ன முட்டாளுன்றீங்க எப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு விஷயத்தை கேட்டுக்கங்க, நான் இது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஒரு பதினஞ்சு நாள் நான் வேலை செய்கிற இடத்துல வந்து அவங்க ஊருக்கு போகிறாங்க. அந்த பதினஞ்சு நாள் சம்பளம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் பதினஞ்சு நாள் அவங்க ஊருக்கு போகிறோம், சம்பளம் வரும்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா அது அவங்களுடைய பிடிவாதம். ஏன்னா மற்ற நேரங்கள்லாம் நான் உனக்கு வந்து லீவ்லையெல்லாம் நான் சம்பளம் பிடிக்கிறதில்ல, அதனால் இந்த ஃபிஃப்டீன் டேஸில் வந்து நான் வந்து உனக்கு சம்பளம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு, ஏன்னா அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாளில் புறப்படுறோம். எனக்கு இன்னொரு மனசுக்குள்ளே அப்படியே, ஏன்னா ஏழாயிரம் வாடகை கொடுக்கணும் நான். இப்போ இருக்கிற வீடு வாடகையை விட அப்போ இருக்கிற வீடு வாடகை கம்மியாக இருந்தாலும் அந்த பணம் எனக்கு ரொம்ப பெரிய ஒரு இதாக இருந்தது. அப்போ என்ன செய்வேன் அப்படின்னு, ஏன்னா கடவுளை உணர்றதுக்குன்னு ஒரு சந்தர்ப்பங்களை எல்லாம் கடவுள் கொடுப்பார் இல்லையா, அந்த மாதிரி. அப்போ என்ன செய்யறதுன்னு அப்படியே யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் திடீர்னு ஒருத்தவங்க வந்து, அக்காக்கா இந்த மாதிரி நாங்கள் வேலை செய்கிற இடத்துல நான் கொஞ்சம் வெளியில் போகிறேன், அவங்க வந்து ஒரு இருபது நாளைக்கு மேலே இருக்கிறாங்களாமா, அதனால் நீங்கள் கொஞ்சம் வந்தீங்கன்னா அங்கெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு நீங்கள் எல்லாம் பண்ணிக்கலாம். எனக்கு ஒரு நாள் சம்பளம், இங்கே வேலை செஞ்சால் எனக்கு ஒரு நாள் சம்பளம் எவ்வளோ? வெறும் இரநூறுபா. அங்கே ஒரு நாள் வேலை செஞ்சதுக்கு எனக்கு சம்பளம் எவ்வளோ தெரியுமா? ஆயிரம் ரூபா. அப்போ அந்த ஆண்டவனே அப்படின்னு சொல்லி மறுகி ஒரு செகண்ட் நான் எந்த கோயிலுக்கும் போகலை, ஒன்றும் செய்யலை. என் வீட்டில் இருக்கிற தெய்வத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு தீபம் மட்டும்தான் பற்ற வச்சுருந்தேன். எப்போவுமே நல்லெண்ணெய் விளக்கு பற்ற வச்சுருப்பேன். இல்லை நல்லெண்ணெய் இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு ஏதோ ஒரு சில நேரம் நான் ஏதோ சின்ன சின்ன நெய் டப்பாக தான் வாங்கினேன்னா அது கொஞ்சம் ஊற்றி பற்ற வச்சுருப்பேன், அவ்வளோதான். அது நிறைய ஊற்றி பற்ற வைக்க மாட்டேன், ஒரே ஒரு ஸ்பூனு அந்த திரி நனைஞ்சு கொஞ்சம் மிதக்கும், அவ்வளோதான். என்ன அப்போ அந்த மாதிரி பற்ற வச்சு ஆண்டவா நான் என்ன செய்வேன், இவங்களும் கிளம்புறாங்க, பதினஞ்சு நாள் போயிட்டாக்கா எனக்கு வருமானமே நின்று போகும், நான் எப்படி நான் வாடகை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு நான் அப்புறம் எப்பவும் போல் கேஷுவலாக மற்ற வேலையில் தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் எனக்கு வந்து இருபது நாள் இல்லை, அது ஒரு மாதம் வேலையே இருந்தது. இவங்களும் பதினஞ்சு நாள் கழித்து வந்து எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணாங்க. ஒரு நாளைக்கு எனக்கு சம்பளம் ஆயிரம் ரூபாய். நினச்சி பாருங்கள், அந்த இருபது நாளில் எனக்கு எவ்வளோ காசு கிடச்சிருக்கும். அப்போ நினச்சி பாருங்க, கடவுளை நம்பினவங்களுக்கு கைவிடுறதே கிடையாது. ஆனால் என்னுடைய உள்ளத்தில் தெளிவு இருந்தது. நான் காசு பணத்தோடு இருந்தப்போ ஆண்டவனை ஜெகஜோதியாக கும்பிடுவேன். இல்லை ஏன்னா என்னை அறிஞ்சவங்க சில பேர்த்துக்கெல்லாம் தெரியும், ஆண்டவன்னா எனக்கு அவ்வளவு ஒரு இது, ஆண்டவன் மேலே ரொம்ப நம்பிக்கை, மூட நம்பிக்கை கிடையாது, ஆண்டவன் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை. இந்த அக்னி சட்டியெல்லாம் பாட்டியெல்லாம் எடுத்திருக்காங்க, அக்னி சட்டி இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, வேலெல்லாம் குத்திருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஆண்டவனே அது வந்து அவங்களுடைய ஒரு சூழல். ஒரு கட்டத்துக்கு மேலே இறைவனே ஒரு சில விஷயங்களை இந்த ஆன்மீகம் சம்மந்தமாக தெரியும் பொழுது, உன்னை நான் அழகாக படைச்சிருக்கேன், கை கால் சுகத்தோட, நல்ல எண்ணங்களோட, நல்ல புத்தியோட, நல்ல செயலோட, நல்ல உழைப்போட படைச்சிருக்கேன். அந்த அந்த அங்கங்களை வந்து ரொம்ப காயப்படும்படியாக, காயப்ப ரொம்ப கடுமையாக காயப்படும்படியாக நீ வேண்டது எனக்கு பிடிக்காது. ஏன்னா உனக்கு ஒரு நல்லது செய்யணும்னு நினச்சிதான் சிலதெல்லாம் நான் தள்ளி போடுறேன். உனக்கு ஒரு நல்லது செய்யணும்னு நினச்சிதான் சிலதெல்லாம் நான் தள்ளி போடுறேன். ஆனால் அதெல்லாம் தாண்டி நீ என்னை கட்டாயப்படுத்தி சில வரங்கள் கேட்கும் பொழுது நான் உனக்கு கொடுக்க வேண்டியதாயிடுது. ஆனால் அதனால வரக்கூடிய பின்விளைவுகளை நீ ரொம்ப கொடுமையாக அனுபவிக்கும் போது உனக்காக நான் அழுகிறேன்னு அந்த தாய் சொல்லும். நீங்கள் மாரியாத்தாளுக்கு வேணுனாலும் சரி, பெருமாளுக்கு வேணுனாலும் சரி, சிவனுக்கு வேணுனாலும் சரி, ஆண்டவன் உங்களுக்கு நல்லபடியாக கொடுத்துருக்கிற ஒரு விஷயத்த கைகூப்பி, ஆண்டவா என் சக்திக்கு என்ன முடியுமோ நான் அதை உனக்கு நான் செய்கிறேன், என்னை என்னை மேலும் மேலும் நல்ல நிலைக்கு வளர்த்தி கொடு அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டுனாலே போதும். நல்லா நினச்சி பாருங்கள். சில பெரிய வசதியாக இருக்கிறவங்களோ இல்லை, ஏன்னா அவங்கள ஈக்குவல் பண்ண வேண்டியதில்லை. சில ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு சைலண்ட்டாக போகும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க இந்த மாதிரி தன்னை துன்புறுத்தி, இந்த அங்கம் ஒரு கோவில், அந்த கோவிலை துன்புறுத்தினாலே கடவுளுக்கு பிடிக்காது. அதனால தான் நம்ம நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறோம். அப்போது ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த துன்புறுத்துதல்களையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நான் அதுலேருந்து கொஞ்சம் நழுவ ஆரம்பித்தேன். வேண்டாம் இறைவா, எனக்கு நீ நல்லா கொடுத்துருக்க, இன்னும் மென்மேலும் எனக்கு நல்லதே கொடு, நல்லதே செய்ய அப்படின்னு சொல்லி சில விஷயங்களெல்லாம் புரிதல் ஏற்பட்டதுக்கப்புறம் சரியாக செய்துட்டு வந்தேன். இன்னும் இருக்குது.